திண்டுக்கல் அதிமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக பொருளாளருமான திண்டுக்கல் சி. சீனிவாசன் கலந்து கொண்டு பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். தொடர்ந்து திண்டுக்கல் சீனிவாசன் செய்தியாளர்களை சந்திக்கையில், அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை திமுக ஸ்டிக்கர் ஒட்டும் பணியை தற்போது செய்து கொண்டு இருக்கிறது. 7.5% இடஒதுக்கீடு கொடுத்த நீட் தேர்வு படிக்கும் மாணவர்களுக்கு உதவியது எடப்பாடி தலைமையிலான அரசாகும். ஆனால் ஸ்டாலின் அரசு அவர்கள் செய்தது போல் பொய்யான பிரச்சாரம் செய்து வருகின்றனர். அதிமுக கொண்டு வந்த தாலிக்கு தங்கம், பசுமாடு கன்று வழங்கும் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களை நிறுத்திவிட்டனர். மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு என மக்களை திண்டாடி வருகின்றனர். டாஸ்மார்க் 1000 கோடி ரூபாய் கொள்ளை போனதாக சோதனை நடந்த நிலையில் இதுகுறித்து முதல்வரோ துணை முதல்வரோ வாய் திறக்கவில்லை. திமுக அமைச்சர்கள் மீதான ரத்து செய்யப்பட்ட வழக்குகளை மீண்டும் விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். வருகின்ற 2020 தேர்தலில் மாற்றத்தை மக்கள் நிச்சயம் கொண்டு வருவார்கள். 2026 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. மின் கட்டண உயர்வு வீடுகளுக்கு இல்லை என்றாலும் தொழிற்சாலை உள்ளிட்டவைகளுக்கு விதிக்கப்படும் விலை உயர்வு மக்களை தானே பாதிக்கும். மின் கட்டணத்தை உயர்த்தக்கூடாது. கடந்த ஆண்டு நிதி ஆலோசனை கூட்டத்திற்கு செல்லவில்லை என்று கூறிய முதல்வர் ஸ்டாலின் இப்போது சொல்கிறார். அவர் அதற்காக சொல்கிறாரா அல்லது டாஸ்மார்க் வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என மத்திய அமைச்சர்களை சந்திக்கப் போகிறாரா என சந்தேகம் உள்ளது என எடப்பாடி தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அரசியல் சூழல் மாறும். திமுக தனித்து நின்றாலும் அதிமுக தனித்து நிற்கும். ஆனால் சூழ்நிலை எந்த பக்கம் கூட்டணி சேரும்போது திமுக ஆட்சி வரக்கூடாது என அத்தனை கட்சிகளும் அதிமுகவில் சேர்கின்றன. இந்த காலத்தின் கட்டாயம். அரசியலில் இதை ஒன்றும் பண்ண முடியாது என திண்டுக்கல் சி. சீனிவாசன் தெரிவித்தார். அதிமுக பூத் கமிட்டியுடைய ஆலோசனை கூட்டம் சிலுவத்தூர் சாலையில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் அதிமுக பொருளாளருமான திண்டுக்கல் சி. சீனிவாசன், கழக அமைப்புச் செயலாளர் ஆசைமணி ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர்.
வருகிற 26 நடைபெற தேர்தலிலே மாற்றத்தை நிச்சயமாக மக்கள் கொண்டு வருவார்கள். 26 தமிழகத்தின் முதலமைச்சராக மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் வருவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது, மாற்ற முடியாது. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அதற்காகத்தான் இந்த பூத் கமிட்டி அதை மக்களை, கட்சிக்காரர்களை அதை ஒருங்கிணைப்படுத்தி முனைப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்.
மின்கட்டண உயர்வு, வீடுகளுக்கு கிடையாது, தொழில் நிறுவனங்களுக்கு மட்டும் சொல்லி ஒரு அறிவிப்பு நேற்று வந்திருக்கு.
மின்கட்டண உயர்வு அப்போ உண்மைன்னு தெரியுது. வீடுகளுக்கு இருக்காதுன்னு சொல்லி மின்சார அமைச்சர் ஸ்டாலின் சொன்னதாக சொல்கிறார்கள். அந்த வீடுகளுக்கு அந்த ஏற்கனவே வந்த மின்சார கட்டணம் அதிகமாக உயர்ந்ததனால் பல தொழிற்சாலைகள், சிறு தொழிற்சாலைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கு. ஆனால் மின் கட்டணம் உயர்வு என்பது மறுபடியும் தெரிகிறது. இது அவர்கள் மின்கட்டண உயர்வின் மூலமாக வீட்டுக்கு இல்லை என்று சொன்னாலும் தொழிற்சாலைகள் மற்றவர்கள் வரும் பொழுது அந்த விலையேற்றத்தை மக்களுடைய தலையில் தான் திணிப்பார்கள். ஆக மின்சார கட்டணம் இனி ஏற்றக்கூடாது. அந்த உயர்வை அதிமுக கழகம் அவருடைய பொதுச் செயலாளர் வன்மையாக கண்டிக்கிறார்கள்.
நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து போன வருஷம் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து போன வருஷம் ஸ்டாலின் வந்து மத்திய அரசு நிதி தரல அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சு வீடியோலாம் வெளியிட்டாரு. ஆனால் இந்த தடவை அதை பாதகா அவர் இன்னும் இந்த கூட்டத்துக்கு கலந்துக்காக போயிருக்காரு அவர்.
அதான் நிதியோக்கு போறதா சொல்லி வந்திருக்கு, அதுக்கு தான் போறாரா?
ஆமாம்.
டாஸ்மாக் வழக்கிலிருந்து தங்களை விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் மத்தியில் இருக்கிறவர்கள் எல்லாம் பார்க்க போகிறாரா என்ற சந்தேகம் இருக்குன்னு சொல்லி எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அது எடப்பாடியார் கேட்டிருக்கிற சந்தேகம் சரியானது.
தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து பாஜகவோட வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி வச்சிருக்காங்க அதிமுக. அதே மாதிரி.